Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சன்டே மார்னிங் வ்ளாக்லேருந்து எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போயிட்டு சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே வந்து வந்தாச்சு. ஸோ அந்த vlog-ஓடு சேர்த்து இதையும் வந்து ஃபுல்லாக வந்து இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்னைய டே வந்து இன்றைக்கி எப்படி போச்சு அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சன்டே. ஸோ காலையில் எழுந்திருக்கும் போது 6:45 அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா எப்படியும் தெரியும். ஸோ மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து மாவு வந்து இருக்குது. ஸோ தோசை ஊற்றிக்கலாம். அண்ட் சாம்பார் வந்து அடிஷ்னலாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். கடலப்பருப்பு சாம்பாரும் சட்னியும் இருந்ததுனால சரி ஓகே காலையில் வந்து சிம்பிளாக வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்திங்கன்னா மீனெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து என்னோடய தம்பியும் மீன் கடைக்கு வந்து போயாச்சு. நாங்கள் வழக்கமாக வாங்குகிற மீன் கடை. ஏன்னா மேக்ஸிமம் இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து வச்சுருப்பாங்க. நண்டுலேருந்து ப்ரான்லேருந்து எல்லாமே வந்து இருக்கும். எங்களுக்கு தெரிஞ்ச கடைன்றதுனால நம்ம எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி வந்து போட்டு கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷீலா மீன் 1 கிலோவும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வவ்வால் மீன் வந்து 2.5 கிலோவும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசியாக இருந்ததுனால குட்டி பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு குட்டியாக ஒரு தோசை வந்து ஊற்றி கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து கடலப்பருப்பு சாம்பார் எடுத்து சூடு வந்து பண்ணியாச்சு. சூடு பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெருசாக வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எங்களோட பேன் வந்து கொஞ்சம் பெருசுன்றதுனால மேக்ஸிமம் 2 தோசை இப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாவே வந்து வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்க மாதிரி இருக்கும். பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை வந்து ஊற்றியாச்சு. அவங்க வந்து பாப்பா வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அதான் எப்படி இருக்குது பாப்பா அப்படின்னு, நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு சாப்பிட்டுட்ருக்காங்க. பெரிய பாப்பா சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நானும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் வாஷ் பண்ணி ரெண்டாக வந்து பிரித்து எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷீலா மீன் வந்து கொஞ்சமாக வறுவலுக்கு போட்டு குழம்புக்கு வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டும், பாறை மீன்லேருந்து தலை வாலெல்லாம் வந்து எடுத்து மீன் குழம்புக்கு வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவல் மசாலா வந்து அவங்கக்கிட்டேயே வந்து நாங்கள் வாங்கிக்குவோம். கிராம் கணக்கில் முதல்ல கொடுத்துட்ருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ரைட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு அவங்க வந்து பேக்கிங் வந்து பண்ணி கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களோட மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணால் நம்ம வந்து உப்பு காரம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மசாலா எல்லாத்தையும் வந்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கும் தனியாக வறுவலுக்கும் தனியாக வந்து ரெண்டுத்துலேயுமே வந்து மசாலா வந்து கலந்து வச்சாச்சு. வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு வந்து நான் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிட்டு ஆற வச்சு மிக்சியில் பேஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழம்பு வந்து செய்யவே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள் நீங்களும். குழம்பு வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். மற்றவங்க சொல்லுவாங்க குழம்பு வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வறுவல் போட்டு பெரிய குழந்தைங்களெல்லாம் வந்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் ரெடி ஆகிட்டு குட்டி பாப்பாவும் ரெடி பண்ணிவிட்டு பெரிய பாப்பாவும் ரெடி பண்ணிட்டு நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக க்ராசரி ஷாப்பிங் வந்து போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நேத்தியே வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு காஸ்மெட்டிக்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே சூப்பர் மார்க்கெட் போய்ட்டு ஒரு சின்ன பர்ச்சேஸ் ஒன்று பண்ண வேண்டியது பேலன்ஸ் இருந்தது அப்படின்னுட்டு. பட் நேத்தி வந்து சில பிளான் வந்து கேன்சல் ஆகிட்டதுனால வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கவே ரொம்ப லேட்டாக ஈவினிங் 5:30க்கு மேலே தான் போனோமா. அதனால எங்களால் வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களால் வந்து போக முடியல. அந்த பிளானை வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து வச்சுக்கிட்டோம். எங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் டைம் போகிறதே வந்து தெரியல. குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வறுவல் வந்து போட ஆரம்பித்தாச்சு. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் மீன் குழம்போடு வந்து பார்த்திங்கன்னா வறுவல் தான் எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்ளை பண்ணால் இப்படி தான் வந்து வறுவல் வந்து நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா செம்மையாக வரும். ஸோ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு குளியலை போட்டு குட்டி பாப்பா வந்து அவங்க எங்கள் பெரிய பாப்பாவே வந்து குளிக்க வச்சுட்டாங்க. ஸோ அவங்க குளிக்க வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குட்டி பாப்பா ரெடி பண்ணிட்டேன். அண்ட் அவங்க வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆனதுக்கப்புறம் நான் போய்ட்டு ஒரு குளியலை போட்டு நானும் டக்குன்னு ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ராசரிஸ் லிஸ்ட்டெல்லாம் சிலது வந்து பார்த்தேன். சிலதெல்லாம் வந்து இருக்க மாதிரியே வந்து இருந்துச்சு. சிலதெல்லாம் வந்து எழுதி வச்சுருக்கேன். எது எதெல்லாம் முக்கியமாக தேவையோ அதெல்லாம் வந்து எழுதி வச்சாச்சு. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து பேனா வந்து கிடச்சாவே போதும், செவுரு ஃபுல்லாக கிறுக்கி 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 எவ்வளோ கிறுக்க முடியுமோ அவ்வளோ கிறுக்கி வச்சுருக்காங்க. என் பெரிய பாப்பா, சின்ன பாப்பா எல்லோரும் வந்து கிளம்பி ரெடி ஆகிட்டு உட்காந்துருந்தாங்க. சரி ஓகே அப்படியே ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் துணி மடிக்கிற வேலை வேறு பயங்கரமாக இருக்குது. சரி வெளியே போயிட்டு வந்து நமக்கு டைம் கிடச்சா மடிச்சுக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். குட்டி பாப்பாவுக்கு பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணிவிட்டு அப்படியே வந்து எங்கள் கடைக்கு வந்து எங்கள் அப்பா வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கேருந்து நான், குட்டி பாப்பா, பெரிய பாப்பா பை வாக்லேயே வந்து பாப்பா வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வீட்டிலே தான் மேக்ஸிமம் இருக்காங்க. வெளில கூப்பிட்டு வந்து அவ்வளோ ஒரு குஷியாக இருக்காங்க. வந்தவொடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசரில் ஓப்பன் பண்ணி அவங்க மட்டும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் வந்து எடுத்து கொடுத்தா அவங்க வந்து ஜாலியாக வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் குட்டி பாப்பா வந்து பெரிய பாப்பா அப்படியே வந்து தூக்கி வச்சுக்கிட்டே வந்து ஜஸ்ட் வந்து வீடியோஸ் மட்டும் கிளிப்பிங்ஸ் வந்து நான் எடுக்கல, எங்கள் பெரிய பாப்பா தான் வந்து எடுத்தாங்க. சிலது வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து ஷேக் பண்ணி எடுத்துருந்துருப்பாங்க. நூடுல்ஸ் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மறக்காமல் ஒரு ஒரு டைமும் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் கண்டிப்பாக எடுப்பாங்க. அதனால் இந்த ஷார்ட் மட்டும் மேக்ஸிமம் நான் தான் எடுப்பேன். ஒரு ஒரு டைமும் அவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நூறு நூடுல்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ அது ஈபி இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க பாப்பா வெரைட்டி ஆஃப் நூடுல்ஸில் என்ன எடுக்கிறதுன்னு அவங்களுக்கே வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. அதான் நான் சொன்னேன், எப்போவுமே வழக்கமாக நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதே வந்து எடுத்துக்கோ, புதுசாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிக்கன் நூடுல்ஸ் எக் நூடுல்ஸ்னு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ட்ரை பண்ணாத, டேஸ்ட் பிடிக்கலன்னா விட்டுருவேன், வேஸ்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி. பாப்பா வந்து சரி இருந்தாலும் பரவாயில்ல ஒன்று மட்டும் அடிஷ்னலாக வேறு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேறு ஃப்ளேவர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரே ஒரு சின்ன பாக்ஸ் ஒன்று தேவைப்படுது, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் வந்து பார்த்துட்டு அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணியாது. ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் நெசசிட்டி தேவைங்கிற மாதிரி இருந்ததுனால எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு அங்கே அந்த பில் போட்டுட்டு கிளம்பியாச்சு. பாப்பா வந்து இன்றைக்கி, அதாவது பெரிய பாப்பா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து எடுத்துக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு அப்படியே ஆன் the வேல போகிறப்ப சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் 65யும் பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஜூஸ் கடையில் போய்ட்டு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பாப்பா வந்து அம்மா செம்ம பசியாக இருக்குது, ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாங்க. அவங்க குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டு அழகாக வந்து அவங்க அக்காவோட அவங்க சாப்பாடெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு சரி இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு போல இருக்குன்ட்டு அப்படியே சைடில் நானும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்படியே ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன் பாப்பாவுக்கு. பாப்பாட்ட ஆனால் 65 எப்படி கண்ணு இருக்குது அப்படின்னா, 65 நல்லா இருக்குமா, நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் சாப்பிட்ட மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரீயாக வந்து வெளில உட்காந்துருந்தோம். என்னோடய அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு ஸோ அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் டைம் இருந்ததுனால நானும் குட்டி பாப்பாவும் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டுட்டு இருந்தோமா. விளையாண்டுட்டு குட்டி பாப்பா இப்போல்லாம் வீடியோ பார்த்தாவே ஈன்னு பல்ல காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் அவ்வளோ அழகாக ஸ்மைல் பண்ணுவாங்க. அவங்களோட ஸ்மைல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா கூட சொல்லுவாங்க, ஸ்மைலிங் பியூட்டி மாதிரி இருக்கா பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பார். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசியாக அந்த மாதிரி இருந்தது. நான் ஆஃப்டர்நூன் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்டேன்னா அதனால வந்து ஸோ மீன் வந்து ஃப்ரை பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் அண்ணி வந்து சாப்பிடல ஆஃப்டர்நூன். ஸோ அவங்களுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து அவங்களுக்கும் அவங்க பொண்ணுக்கும் பண்ணி கொடுத்துட்டு ஸோ ரைஸ் இருந்தது, நானும் வந்து ஒரு ஃபிஷ் ஃப்ரை வந்து போட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அரௌண்ட் டைம் வந்து 7:30 அந்த மாதிரி ஆகிடுச்சா. சரி இப்போயே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். குட்டி பாப்பாவுக்கு வந்து ஊட்டி விட்டேன். பட் அவங்க வந்து சாப்பிடல. பால் பாட்டில் ரீஃபில் பண்ணது கடையில் அவங்க குடிக்காதனால டேரெக்டாக இங்கே எடுத்துகிட்டு வந்து குடிக்க வச்சிட்டேன். பெரிய பாப்பா வந்து அங்கே கடையிலே வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோன்னே எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க படித்து படித்து என்கிட்ட எழுதி வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் தான் வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நாளைக்கு வர மாதிரி இருக்கார். ஸோ அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா டீ தூள், காஃபி தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிந்தால் சோப்பு, மைசூர் சாண்டல் சோப்பு, பாப்பாவுக்கு லன்ச் டவல் இல்லை. ஸோ ஷாம்பு, விம் ஜெல்லு, ப்ரில்லு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் லிக்விடு, எண்ணெய் பாக்கெட்டு, ஸோ உளுத்தம் பருப்பு, பாப்பாவுக்கு நூடுல்ஸு, கிசான் கெச்சப்பு, ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கிளிப்பு, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹூக்கு. ஸோ இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் தான் வந்து எனக்கு கொஞ்சம் சிசர், அதுக்கப்புறம் சிசர் வந்து கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மெயின் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஏன்னா மற்ற திங்ஸ் எல்லாம் க்ராசரிஸில் கொஞ்சம் இருக்குது, அதனால அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கம்மிங் வெனஸ்டே வந்து பர்த்டேன்றதுனால பெரிய பாப்பாக்கெலாம் ட்ரெஸ் இருக்குது. சின்ன பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கு போடலன்னா எப்படி இருக்கும் அப்படின்றதுனால வந்து குட்டி பாப்பாவுக்கும் வந்து ட்ரெஸ் வந்து ஜீன் ஒன்று, ஜீனோட டாப், ஸோ அது வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களே, ஸோ அதனால் அவங்களே தான் செலக்ட் பண்ணாங்க. வீல் சிப்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குண்டு பன்னு, கூடை கேக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புடிங் கேக்கு, இதெல்லாம் வந்து பாப்பா தான் செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவள் ஷூவை வந்து கழட்டவே மாட்டேங்கிறா. குளிக்கும்போதும் ஷூ போடணும், தூங்கும்போதும் ஷூ போடணும், ரொம்ப டார்ச்சர் பண்ணுறதுனால செப்பல் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு.
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். இந்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு மெமரபிள் சண்டேவாகவும் ஒரு என்ஜாயபிள் சண்டேவாகவும் அமைஞ்சுது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீடியோ வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.